மக்காவில் மியூசியத்துக்கு வந்திருக்கோம்.
இந்த வீடு கட்டி வச்சுருந்தேன்.
அந்த காலத்து செங்கல் மியூசியத்துக்குள்ளே நம்ம வந்து வந்திருக்கோம். இந்த மாதிரி எல்லாரும் வந்திருக்காங்க. அந்த காலத்தோட கிணறு, தண்ணீர் கிணறு, அப்புறம் நம்ம சாப்பாடு இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஸ்டோர் ரூமாக இதை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. உள்ள குழும அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. முஸ்லீம் மக்கா, மக்காக்குள்ளே தான் இதெல்லாம் வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் யூஸ் பண்ண செங்கல் இதெல்லாம் இங்கே வந்து வச்சுருக்காங்க. அடுத்து இந்த மாதிரி தண்ணியெல்லாம் கொண்டு போவாங்கள்ல ஒட்டகத்தில், இதில் வச்சு தான் தண்ணியெல்லாம் கொண்டு போவாங்களாம். அப்புறம் குழந்தை வேலை பார்க்குறதுக்கு குழந்தை இதுதான் அந்த காலத்தில் தொட்டியாக யூஸ் பண்ணியிருக்காங்க. குழந்தைய வந்து இதில் படுக்க வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு வேலை பார்ப்பாங்க. அந்த காலத்தில் யூஸ் பண்ண மக்கால யூஸ் பண்ண அடுப்புகள், இரும்பு வகை ஜாமான்கள், பீங்கான் வகை ஜாமான்கள் இதெல்லாம் வச்சுருக்காங்க. அடுப்பு இந்த மாதிரி சின்ன சின்ன சீசாவில் நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, இப்போ அந்த காலத்துலேயே இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். சேரு இது எல்லாமே வந்துட்டு பால் டின்னு, இது எல்லாமே அந்த காலத்தில் மக்காவில் அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த பொருட்கள் தான். இங்கே எல்லாமே மியூசியத்தில் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக. தெராசு பாருங்கள், அந்த காலத்தோட தெராசு இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த நம்ம அளக்குற குவளை, விளக்கு, அந்த மண் விளக்கு, இது எல்லாமே அங்கே வச்சுருக்காங்க. அடுத்து என்னென்ன பொருட்கள்லாம் அந்த காலத்தில் யூஸ் பண்ண கத்திகள், எப்படி ஆயுதங்களுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறது, இது எல்லாமே இங்கே வந்து இருக்குங்க. அந்த காலத்தில் என்னென்ன மக்கால யூஸ் பண்ணியிருக்காங்களோ அதெல்லாமே அந்த மியூசியத்தில் வச்சுருக்காங்க. மியூசியத்தை சுற்றி பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, அந்த காலத்துலேயே வந்து ஜக்கு, பவுலு எவ்வளோ விதவிதமாக அழகழகாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா டிசைன்ஸ் எல்லாம். இந்த காலத்தில் கூட இந்த அளவுக்கு இருக்காது, அந்த காலத்திலேயே அந்த மாதிரி எல்லாமே யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம மியூசியத்துக்குள்ளே போகிறோம். இப்போ வெளியில தான் மியூசியத்துக்கு வெளியில் வந்துட்டு இந்த மாதிரி இடத்துல இருந்து பார்த்துட்டு அதுக்கடுத்து இது வந்து நம்ம மியூசியத்துக்கு உள்ள இதில் ராஜா ராணி போல் வேஷம் போடுறது, இந்த மாதிரி மக்காவில் என்னென்ன பண்ணியிருக்காங்க, ராஜாவோட சேரு இதெல்லாம் வச்சுருக்காங்க. இது அந்த காலத்தில் வந்து மக்கா எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதுக்காக ஒரு ஃபோட்டோ பிக் வந்து வச்சுருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதுக்கடுத்து எல்லாருமே உள்ள இந்த மாதிரி ஒரு ரூம் மாதிரி வச்சுருக்காங்க. அந்த ரூம்குள்ளே தான் இது எல்லாமே வந்துட்டு வந்து ஒரு ஃபோட்டோஸு இந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. அதில் வந்து அங்கங்கே ஆள் இருக்காங்க, நம்மளுக்கு ஃபோட்டோஸும் கூட எடுத்து தர்றாங்க. ஸோ அஸ்வத் கல் பாருங்கள், அஸ்வத் கல்லை வந்து அந்த காலத்தில் இருந்த அஸ்வத் கல் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் ஒரு இதுக்குள்ளே வச்சுருக்காங்க, ஒரு கண்ணாடிக்குள்ளே. அதுக்கடுத்து இது வந்து அஸ்வத் கல்லை வந்து ஒரு ஃபோட்டோவாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி தான் அதை முதல்ல இருந்துச்சு, மக்காவில் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறது. பல்லாக்கு இது வந்து ஒரு ஃபோட்டோ பிக்காக வந்து வச்சுருக்காங்க. பல்லாக்கு இருக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி பல்லாக்கு இருக்குது. இதில் வந்து ராஜாவை வந்து தூக்கிட்டு போவாங்க, ராஜாவோட சேரு, அதுக்கு நேர நேராக வந்து ஃபோட்டோஸு இது எல்லாமே வச்சுருக்காங்க. பல்லாக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இது எல்லாமே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதுதான் ராஜாவில் ராஜாவெல்லாம் உட்கார வச்சு இந்த பல்லாக்கில் தூக்கிட்டு போகிற மாதிரி ஒரு ஃபோட்டோ பிக்கும் அங்கே இருக்குது. ஒரு பொருள் இருக்குன்னா அதுக்கு நேராக ஒரு ஃபோட்டோ பிக்கும் இருக்குது, அதை பார்த்துக்கலாம். கத்திகள் எந்தெந்த ஆயுதங்கள்லாம் அந்த காலத்தில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். கத்திகள்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த யூஸ் பண்ண ராஜாக்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு இடமும் அதோட ராஜாக்கள் அவங்க யூஸ் பண்ண துப்பாக்கிகள் இது எல்லாமே இங்கே இருக்குங்க. துப்பாக்கி கத்தியெல்லாம் வச்சு நம்மளுக்கு அவங்களே வந்து அங்கே இருக்கவங்களே வந்து ஃபோட்டோஸும் எடுத்து தர்றாங்க. சூப்பராக இருக்குது. எது எது வேணுமோ அதை எடுத்து கொடுத்து அவங்க வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க.
பீரங்கி, துப்பாக்கிகள், காபாவுடைய ஃபோட்டோ வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் யூஸ் பண்ண பல்லாங்குழி, ரியால், அந்த காலத்தில் இந்த மாதிரி தான் ரியால்ஸ் இருந்திருக்கு. ஒட்டகம்.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ராஜா ராணி போல் வேஷம் போடுறாங்க. அங்கே அதுக்கான உடைகள் வச்சுருக்காங்க. அவங்களே வந்து லேடிஸ்க்கு ஜென்ஸ்க்கு எல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. ராஜாக்களோட ஃபோட்டோஸ் வச்சுருக்கா வச்சுருக்காங்க இல்லையா, அதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ராஜா ராணி போல் வேஷம் போடுறதுக்கு அந்த நகைகள் அவங்க உடுத்தின இந்த இதெல்லாம் வந்துட்டு வச்சுருக்காங்க. அதெல்லாம் எடுத்து போட்டு நம்மளும் வந்துட்டு ராஜா ராணி போல் ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். அந்த ஃபோட்டோஸ் பிக்கெல்லாம் இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம எடுக்கும்போது ரொம்ப அழகாக எல்லாருமே வந்து நாங்களும் எங்கள் ஃபேமிலியோடு வந்து எடுத்துக்கிட்டோம் ராஜா ராணி பிக்கு எல்லாமே உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக வந்துட்டு எல்லாருமே இதே மாதிரி எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி மியூசிக் வாசிக்கிறதுக்காக பியானோ இருந்துச்சு. அந்த காலத்துலேயே மக்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. என் பையன் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி வாசிச்சுட்டு இருந்தான். எல்லாருமே இதில் வந்து ஃபோட்டோஸும் எடுத்துக்கிட்டாங்க. அத்தாவும் பையனும் வந்துட்டு இந்த மாதிரி மியூசிக் வாசிச்சுட்டு ஃபோட்டோஸும் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க எல்லாருமே வந்துட்டு இந்த மக்கால தாயிப்பில் போய் மியூசிக்கில் இதெல்லாமே வாசிச்சுட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு.
பிர்ரவுனோட உடம்பு ஒரு மாடல், ஒரு எலும்பு கூடு அது இருக்க மாதிரி, இதை யாரும் டச் பண்ணிடாதீங்க அந்த மாதிரி போட்டுட்டு ஒரு கூண்டுக்குள்ளே வச்சுருக்காங்க. எப்படி இருக்குது எலும்பு கூடு இந்த மாதிரி ஜனாசா இருக்க மாதிரி வச்சுருக்காங்க. அடுத்து கொட்டு, அந்த காலத்தில் உபயோகப்படுத்தின கொட்டுகள் எப்படி இருக்குது அதெல்லாம் வச்சுருக்காங்க. பிர்ரவுன் உடம்பு வந்து இதை பார்க்கும் போதே அப்படி இருக்குது. அந்த உடம்பு எலும்பு கூடு எப்படி இருக்குன்ற மாதிரி வச்சுருக்காங்க. இது எல்லாமே மியூசியத்தில் இருக்குது. அதுக்கடுத்து கொஞ்சம் தூரமாக தள்ளி நம்ம வந்தோம் அப்படின்னா நமக்கு தேவையான நட்ஸு, அந்த ஊரில் என்னென்ன நட்ஸ் எல்லாம் விற்குமோ அது எல்லாமே இருக்குங்க. அதை டேஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்கும் நமக்கு கொடுக்குறாங்க. வேணும்னா நமக்கு பிடிச்சதை வாங்கிக்கலாம். நட்ஸு எல்லாமே நல்லா இருந்துச்சு. அங்கே இருக்க பொருட்கள்லாம் இருக்குது. அப்புறம் அந்த காலத்தில் யூஸ் பண்ண மொபைல்ஸ் ஃபோனு, டெலிஃபோனு எல்லாமே வச்சுருந்தாங்க. டிவி எல்லாமே எது எது யூஸ் பண்ணியிருந்தாங்களோ, ராஜா ராணி அவங்களாம் எப்படி உட்காந்துருப்பாங்க அந்த மாதிரி பிக்கு. அப்புறம் மியூசிக்கு வாசிக்கிறது தான் பிள்ளைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி வாசிச்சுட்டு இருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷமாக அன்றைக்கி நாளும் எங்களுக்கு போச்சுங்க.
ஒட்டகத்துக்கு மேலே ஏறி உட்கார்றதுக்கு இது வந்து யூஸ் பண்ணுவாங்க.
குழந்தை மரியாதை.
அந்த காலத்தில் தீ போட்டு கொடுக்குற கேனு அந்த மாதிரி வச்சுருக்காங்க. கைத்தறியிலேயே செஞ்சுருக்காங்க அந்த டிசைன்ஸு. அப்புறம் ஆட்டாங்கல், அந்த கல், அந்த கல்லுலேயே செஞ்சுருக்காங்க ஜக்கு. இதெல்லாம் அந்த காலத்தோட பொருட்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. ஜம்ஜம் தண்ணி இந்த இந்த கேனில் ஊற்றி கொடுத்ததோடது அந்த காலத்தில் கொடுத்ததை இங்கே வச்சுருக்காங்க. பேரிச்சம்பழ மரம் காயில் இருக்குது.
இது பார்த்திங்கன்னா கறிக்கடை, ஒட்டக கறிக்கடை. ஒட்டகத்தை அறுத்து விட்ட மாதிரி வச்சு செட் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. இது வந்து கறிக்கடை எப்படி இருந்துச்சு அந்த காலத்தில் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க.
அந்த காலத்தில் சமையல் பண்ண பாத்திரங்கள் மக்காவில்.
தண்ணீர் குடித்த குவளைகள், ஜக்குகள், உட்காந்துருக்கவங்களோட சோபாஸ், யூஸ் பண்ண ஷூஸு, ஒட்டகத்தை கொண்டு போனது, அவங்க யூஸ் பண்ண தொப்பி மாதிரி எல்லாமே இந்த மியூசியத்தில் வச்சுருக்காங்க. உட்காந்து யூஸ் பண்ண கட்டில்கள், ஜக்கு, அந்த காலத்து ஜெயில் ஜெயில் வானொலி, பனைக்கரடி, பனிக்கரடி. மாடு ஏறி போகிற மாதிரி அந்த காலத்தில் இந்த மண் வீட்லேயே கட்டியிருக்காங்க பாருங்க வீடு.
இங்கே உள்ளே வந்து பார்த்தா ராஜா ராணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்க மாதிரி உட்காந்துருக்க மாதிரி அவங்க யூஸ் பண்ண பொருட்கள், அப்போயே டிவி வச்சுருந்துருக்காங்க. இது என்னென்ன வச்சுருக்காங்க, ஜாடி, அந்த இதெல்லாமே அந்த சூப்பராக துப்பாக்கி எல்லாமே வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா செட் பண்ணி வச்சுருக்காங்க அந்த மியூசியத்தில்.
நரி ஆடை கடிக்கிற மாதிரி ஒரு பிக் வச்சுருக்காங்க. சரி கிளம்புங்க, ஓடியாங்க.
ராஜாக்கள் உட்காந்துருந்த சேரு, அவங்க டெக்கரேஷன் பண்ணி எவ்வளோ அழகாக அந்த காலத்தில் எப்படி வீட்டை வச்சுருக்காங்க. மண்ணாலான வீடு, அந்த வீட்டில் எப்படி இருக்குது, மண் குவளைகள், அவங்க ராஜா ராணி உட்காந்துருக்க மாதிரி, அவங்க என்னென்ன யூஸ் பண்ணியிருக்காங்க வச்சுருக்காங்க, என்ன மாதிரி குவளைகள் வச்சுருக்காங்க, கூடைகள் வச்சுருக்காங்க, அது எல்லாமே வந்து இந்த வீட்டில் வந்து இருக்குது. எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்திருக்கு அந்த காலத்தில். மண் வீடு, அந்த மண்ணுலேயே குவளைகள் பாருங்கள், அந்த கூடைகள் பாருங்கள், சேர் பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு வச்சுருக்காங்க. இந்த மியூசியத்தில் வந்தீங்கன்னா அந்த காலத்தில் மக்கால எந்தெந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாமே இங்கே வந்து இருக்குங்க. இது எல்லாமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
பால் காய்ச்சறது ஒரு தள்ளுவண்டி கடை மாதிரி அந்த பொருளெல்லாம் வச்சுருக்காங்க. ஜக்கு, அந்த காலத்தில் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்காங்களோ மக்கால அதெல்லாம் வச்சுருக்காங்க. அடுப்பு, சமையல் பண்ணுற பாத்திரங்கள், விறகு அடுப்பு, இதில் தான் சமைச்சிருக்காங்க. வீடு மண் வீடு தான். பாலைவனம் மைக்கு போட்டு பேசுகிறதுக்கு.
அந்த காலத்தில் உபயோகப்படுத்தின அம்மிக்கல், என்னென்ன பொருட்கள் வச்சுருந்தாங்களோ அது எல்லாத்தையும் பார்த்தாச்சு. மியூசியத்தை நம்ம சுற்றி பார்த்துட்டோம். இப்போ வந்து மியூசியத்தை விட்டு விட்டு நம்ம வந்து வெளியில் வரோம். இப்போ வந்துட்டு நாங்கள் வந்து இந்த தாயுப் மியூசியத்தில் வந்துட்டு நாங்கள் நிறையா ஃபோட்டோஸ் பிக்லாம் எடுத்துக்கிட்டோம். நீங்களும் போனீங்க அப்படின்னா ஃபோட்டோஸ் எடுங்க. நிறையா வந்து அழகழகான இடங்கள்லாம் இருந்துச்சு.
நம்மளுக்கு அவங்களே வந்துட்டு டக்கு டக்குன்னு எல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஃபோட்டோ அவங்களும் எடுத்துடுறாங்க, நம்மளும் எடுத்துக்கலாம். இந்த ராஜா ராணி போல் வேஷம் போட்டது, இது எல்லா ஃபோட்டோ பிக்கும் நான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த இடங்களுமே பார்க்குறதுக்கு ரொம்ப இந்த இந்த ட்ரெஸ் எல்லாமே அவங்களே கொடுப்பாங்க. என் பையன் வயசுக்கு தகுந்த மாதிரி கூட கொடுத்தாங்க. அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு நம்ம வந்துட்டு ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். இந்த ராஜா ராணி போல் வேஷம் போடுறதுலையுமே வந்துட்டு அவங்க வந்து இந்த மாதிரி போஸ் கொடுங்க, ஃபேமிலியாக இருக்கவங்களுக்கெல்லாம் சூப்பராக சொல்லி தர்றாங்க. இந்த மாதிரி பார்க்குறதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் என்ஜாய் பண்ணோம். இந்த மியூசிக் வாசிக்கிறதெல்லாம் நல்லாவே உங்களுக்கு மியூசிக்கே நல்லா வந்துச்சு. சின்ன குழந்தைங்களும் பெரியவங்களும் நல்லா குழந்தைகள் போல் இந்த தாய் பயணத்தில் வந்துட்டு இந்த மியூசியத்தில் ரொம்பவே சந்தோஷமாக நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணோம். நீங்களும் போனீங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணுங்கள். அஞ்சு ரியால் வந்து இந்த மியூசியத்துக்கு போகிறதுக்கு வந்து கேட்பாங்க. நல்லா இருக்கும் இந்த தாய் பயணம். அங்கே இருக்க ஆயுதத்துகளோட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி வீடியோ நிறைய மக்கா வீடியோ நம்ம சேனலில் உங்களுக்காக காத்துட்ருக்கு. இந்த மாதிரி போனீங்க அப்படின்னா நீங்களும் ஃபோட்டோஸ் எடுங்க மக்கால, நல்லாயிருக்கும். இது வந்து ஒட்டக பண்ணையில் போய் நாங்கள் ஒட்டகத்திட்ட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்ஸ்டாவையும் ஃபேஸ்புக்கையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friends, video watch பண்ணதுக்கு thank you.